அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் பணம் கொடுத்து விசா அடித்து வெளியில் வேலை செய்யும் வீட்டு தொழிலாளர்கள் மற்றும் கம்பெனி விசா தொழிலாளர்கள் எச்சரிக்கை. மறைமுகமாக வைக்கப்படும் ஆப்பு. உள்துறை அமைச்சகத்தின் அதிரடி நடவடிக்கை. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து வீட்டு பணிப்பெண்கள் உஷார், அப்தலில் நிகழ்ந்த சோக சம்பவத்தை பார்க்க போகிறோம். அடுத்து சிவிலடி வைத்திருப்பவர்களுக்கு எச்சரிக்கை, அறுநூத்தி இருபத்தி நாலு பேருடைய அணுவா நீக்கப்பட்டுள்ளது. அடுத்து அதிநவீன நானூறு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன, டிரைவர்கள் அலர்ட். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் காதிம் விசா மற்றும் ஷூன் விசா அடித்து கொண்டு வெளியில வேலை செய்யும் வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா நீங்க குவைத்திகளுக்கு ஆயிரம் கேடி ரெண்டாயிரம் கேடி பணம் கொடுத்து இக்காம அடிச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கே தெரியாமல் உங்க விசா ரத்து செய்யப்பட்டிருக்கலாம். ஏன்னா சமீப நாட்களாக நூற்றுக்கணக்கான குவைத்திகளின் குடியுரிமை பறிக்கப்பட்டு வருகிறது. குவைத் குடியுரிமை சட்டம் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதின் பிரிவின்படி நூத்தி பன்னெண்டு குவைத்திகளின் சிட்டிசன்ஷிப் பறிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த நூத்தி பன்னெண்டு நபர்களின் அனைத்து விதமான பரிவர்த்தனைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் இவர்கள் யார் யாருக்கெல்லாம் விசா அடிச்சு கொடுத்தாங்களோ அவர்களின் விசாவும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், அப்தலி ஏரியாவில் ஐந்து வயது குவைத்தி குழந்தை நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாதுகாப்புத்துறை வெளியிட்ட அறிவிப்பின்படி நீரில் மூழ்கி ஆபத்தான நிலையில் ஐந்து வயது குவைத்தியின் குழந்தை ஜஹரா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சிபிஆர் மூலம் அந்த குழந்தையை உயிர்ப்பிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் குழந்தையை காப்பாற்ற முடியவில்லை என ஜஹரா மருத்துவமனை தெரிவித்துள்ளது. இப்ப இந்த சம்பவம் தொடர்பாக ஜஹரா காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனால குவைத்தி வீடுகளில் பணிபுரியும் வீட்டு பணிப்பெண்கள், குறிப்பா குழந்தைகளை பார்த்துக் கொள்ளும் பணியை செய்பவர்கள் அதிக கவனமாக இருங்க. ஏன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் நிகழ்ந்தால் கடைசியில நம்ம மேலதான் பழிய போடுவாங்க. அதனால அதிக கவனமாக குழந்தையை பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்த தகவல், குவைத்துடைய the Public Authority for Civil Information வெளியிட்ட சமீபத்திய அறிவிப்பின்படி சுமார் அறுநூத்தி இருபத்தி நாலு பேருடைய அட்ரஸுகள் சிவில் ஐடியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் இந்த அறுநூத்தி இருபத்தி நாலு பேர் முப்பது நாட்களுக்குள் புதிய அட்ரஸை பேசியிடம் சமர்ப்பிக்காவிட்டால் நூறு குவைத் தினார் அபராதம் விதிக்கப்படும் என தெரிவித்துள்ளது. அதனால நம்ம ஆளுங்க உங்க சிவில் ஐடியில் உள்ள அட்ரஸ்கள் நீக்கப்பட்டதா என்று சரிபார்த்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் நூறு கேடி அபராதம் கட்டுற மாதிரி இருக்கும். இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியான பிரச்சனையில யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா, ஹாதிம் விசா டு ஷூன் விசா மாறினாங்கல்ல, அவர்களில் பல பேருக்கு இந்த சிவில் ஐடியில் உள்ள அட்ரஸ் பிரச்சனை இருக்கு. கிட்டத்தட்ட சுமார் ஐம்பதாயிரம் வீட்டு தொழிலாளர்கள் கம்பெனி விசாவுக்கு மாறி உள்ளதாக இந்த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. அதுபோல கம்பெனி விசாவுக்கு மாறினவங்கள பல பேர் பார்த்தீங்கன்னா ஏன்டா கம்பெனி விசாவுக்கு மாறணும்னு புலம்பி வருவதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், தீயணைப்பு உரிம விதிமீறல்கள் மற்றும் தேவைகளை மீறியதற்காக குவைத்தில் உள்ள முப்பத்தைந்து கடைகளுக்கு தீயணைப்புத்துறை அபராதம் விதித்துள்ளது. இந்த முப்பத்தி ஐந்து கடைகளிலும் தீயணைப்பு சேஃப்டி லைசன்ஸ் இல்லாத காரணத்தினால் இத்தகைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக major general Khalid Al Fahad அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
குவைத் மங்காஃப் குடியிருப்பு பில்டிங்கில் நிகழ்ந்த மிகப்பெரிய தீ விபத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மரணித்தார்கள். இந்த சோக சம்பவத்தை தொடர்ந்து குவைத்தில் இப்போ ரெசிடென்ஷியல் பில்டிங் மற்றும் கமர்ஷியல் பில்டிங்கின் அனைத்திற்கும் பாதுகாப்பு கண்காணிப்பு தீவிரப்படுத்தியுள்ளது உள்துறை அமைச்சகம். மங்காஃப் தீ விபத்து நடந்து முடிந்து மூன்று மாதங்கள் கழிந்தாலும் இன்னும் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா நம் நெஞ்சை விட்டு நீங்காத மிகப்பெரிய சோக சம்பவமாக உள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் ஜனவரி மாதம் முதல் புதிய மாடர்ன் யூனிஃபார்ம் அறிமுகம் செய்யப்படும் என துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் தெரிவித்துள்ளதாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. குவைத் மன்னரின் உத்தரவு கிடைத்தவுடன் குவைத் காவல்துறையின் புதுவிதமான யூனிஃபார்ம்கள் அனைத்து காவல்துறையினருக்கும் வழங்கப்படும் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள வாகன ஓட்டுநர்கள் அதிக எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் வாகனம் ஓட்டுமாறு த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட புள்ளி விவரத்தின்படி பார்த்தோம்னா ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் சுமார் நூறு போக்குவரத்து விதிமீறல்கள் ஸ்பீடு கேமராவில் பதிவாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுமார் மாதந்தோறும் ஐந்து மில்லியன் அதாவது ஐம்பது லட்சம் குவைத் தினார் த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு வருவாய் கிடைத்து வருவதாக போக்குவரத்து துறையின் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. குவைத் முழுவதும் தற்போது பார்த்தீங்கன்னா நானூறு அதிநவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த கேமராக்கள் அனைத்தும் எப்படி வேலை செய்யுதுன்னா, இந்த கேமராவை தாண்டி வாகனத்தை வேகமாக ஓட்டினாலும் வாகன விதிமுறைகள் துல்லியமாக பதிவு செய்யப்படும் என போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. அதனால நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் வாகனத்தை ஓட்டவும், இல்லை என்றால் நம்ம வாங்குற நூறு இரநூறு தினார் அபராதம் கட்டவே சரியா இருக்கும். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் பதினஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினேழாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கோயம்புத்தூர் டு குவைத் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கோயம்புத்தூர் முப்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு குவைத் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மதுரை முப்பத்தெட்டு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எழுபத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு நாற்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய் இருபது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தஞ்சு தினார் தொள்ளாயிரத்தி எழுபது ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் எட்நூத்தி பதினாலு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.